உடுமலை துரையரசன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்து, தோழர் ஆறுக்குட்டி அவர்களுடைய படத்திறப்பு விழா புகழஞ்சலி கூட்டத்தினுடைய நிறைவாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோவை மாவட்ட செயலாளர்களும் அருமை தோழர் சி பத்மநாபன் அவர்களை உங்களிடையே பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
எண்பத்தி ஏழு வயது நிறைவாழ்க்கை வாழ்ந்து மறைந்திருக்கக்கூடிய அருமைத்தோழர் ஆறுக்குட்டி அவர்களுடைய புகழஞ்சலி கூட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய எங்கள் அன்பிற்குரிய தோழர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட முன்னோடிகளில் ஒருவரான அருமைத்தோழர் பி என் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றி இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பீளமேடு நகரக்குழுவின் செயலாளர் அருமைத்தோழர் பாண்டியன் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய எங்கள் முன்னோடிகளில் ஒருவரான அருமைத்தோழர் ரத்தனசாமி அவர்களே, மதன் அவர்களே, வரதராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நம்மிடையே பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து சென்றிருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட தலைவர்களில் ஒருவரான ஜி என் அவர்களே, மிக நீண்ட கால நட்போடு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த அன்பு சகோதரர் குப்பனூர் பழனிசாமி அவர்களே, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அருமைத்தோழர் மணி அவர்களே, ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் தோழர் ஜோதிமணி அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தியாக அவர்களே, வெள்ளிங்கிரி அவர்களே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொறுப்பாளர் எஸ் வி ராஜேந்திரன் அவர்களே, உடுமலை துரையரசன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் அருமைத்தோழர் மனோகரன் அவர்களே, தெய்வேந்திரன் அவர்களே, அஜய்குமார் அவர்களே, நன்றியுரையாற்றக்கூடிய ஜெயபால் அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக கடந்த ஓராண்டு காலமாக அடுத்தடுத்து தோழர் ஆறுக்குட்டி அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்படுகிற போதெல்லாம் இதை தவிர இந்த உலக வாழ்க்கையில் வேறு முக்கியம் இல்லை என்று உடனிருந்து குடும்பத்தார் கவனித்துக் கொண்டார்கள். கூடுதலாக பாலாஜி எல்லா நேரங்களிலேயும் கூட இருந்து அந்த தோழருடைய நிறைவு வாழ்க்கை என்பது எல்லா வகையிலேயும் நிறைவடைய செய்ததோடு இப்படிப்பட்ட ஒரு புகழஞ்சலி கூட்டத்தையும் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அவர்களுக்கும் சேர்த்து அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் ஆறுக்குட்டியை பொறுத்தவரை எந்த தேர்தலிலும் போட்டியிட்டதில்லை. கட்சியினுடைய குறிப்பிட்டு சொல்லும்படியான எந்த பொறுப்புகளுக்கும் வந்ததில்லை.
யாரையும் மனம் நோகும்படி விமர்சித்தும் நான் கேட்டதில்லை. ஆனால் இந்த மாவட்டம் முழுவதும் நான் பார்க்கிறது, மாநிலத்தின் சில பகுதிகளில் எப்படி இவர்களுக்கு இடதுசாரி இயக்கத்தின் மீது, செங்கோடி இயக்கத்தின் மீது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது மாறா பற்று எப்படி இவர்களுக்கு வந்தது? என் எல்லா நேரங்களிலேயும் இவரை போல் நம்முடைய அருமை தலைவர் பி எஸ் ஜி ஆறுமுகம் அமர்ந்திருக்கிறார். நிறைய பேர் மாவட்டம் முழுக்க நம்முடைய ஜோசப் அமர்ந்திருக்கிறார். என்னடா கொண்டு வந்தது இவர்களை? ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு ஈடுபாடு. எந்த இடத்திலேயும் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கை உறவுக்கு மத்தியில் உரையாடுவதற்கு, குடும்ப உறுப்பினர்களை கொண்டு வருவதற்கு, பிரச்சனைகளை கையாளுவதற்கு இவர்களெல்லாம் தயங்கியதே கிடையாது. பெரிய கட்சி, மிகப்பெரிய வசதி படைத்தவர்கள், மிகப்பெரிய ஞானம் படைத்தவர்கள், அப்படியெல்லாம் இவர்கள் தயங்கி நின்றே நான் பார்த்ததில்லை. யோசிப்பேன், எது இவர்களை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த பேருலகத்துக்கு முன்னால் மார்க்ஸ் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை வைத்த அறிக்கையை படித்து விட்டார்களா? உலகம் என்றென்றையும் நினைவு கூறக்கூடிய குரங்கிலிருந்து மனிதன் தோன்றிய இடைப்பட்ட காலத்தில் உழைப்பின் பங்கு என்று புகழ்பெற்ற எங்கெல்ஸனுடைய நாவலை படித்து விட்டார்களா? எந்த புள்ளி இவர்களை ஈர்த்தது? அன்றைக்கும் இன்றைக்கும் மார்க்சியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் உலகம் முழுக்க ஏற்றுக்கொண்ட துன்ப துயரங்களை மனித சமூகத்தின் எந்த இயக்கமும் கண்டிராத கேட்டிராத அவ்வளவு துயரங்களை சந்தித்திருக்கிறார்கள். எழுபது ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய அரசியலில் முதல் களமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சொல்லுவார், கலைஞர் சொல்லுவார், அண்ணா பெரியாரையும் அண்ணாவையும் சந்திக்காமல் இருந்திருந்தால் நான் கம்யூனிஸ்டாகத்தான் இருந்திருப்பேன். அவர் மட்டுமா, அந்த ஜேம்ஸ் வசந்தன் என்கிற அந்த திரைப்பட பாடலாசிரியர், சின்ன வயதுதான், நான் எப்போதும் கம்யூனிஸ்டுகளுக்குத்தான் வாக்களிப்பேன், கம்யூனிஸ்டுகளை சொல்லுவதைத்தான் நான் நம்புவேன். என்ன அப்படி இந்த இயக்கத்துக்குள் இருக்கிறார்? மனித குலத்தில் பல நூற்றுக்கணக்கான கோடி மனிதர்கள் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். உலகத்துக்கு வெளியே முதன்முறையாக உலகத்துக்கு வெளியே நின்று உலகத்தை பார்த்த முதல் மனிதன் யூரி ககாரின். நேற்றை கூட அவரை பற்றியான ஒரு விவாதம். அவர் பூமியை பார்த்துவிட்டு கீழே வந்தவுடன் கேட்கிறார்கள், உங்களுடைய உங்கள் வாழ்வினுடைய மகிழ்ச்சியான தருணம் எது என்று. எல்லோரும் எதிர்பார்த்தார்கள் நான் பூமியை பார்த்ததுதான் என்று. இல்லை, அவர் சொன்னார், ரஷ்ய கம்யூனிஸ்ட் கட்சி, போல்ஸ்விக் கட்சி என்னை கட்சி உறுப்பினராக அங்கீகரித்த அந்த தருணம் தான் என் வாழ்வினுடைய மகத்தான தருணம் என்று சொன்னார்.
இ எம் எஸ் எத்தனையோ பதவிகளை பார்த்தவர். உலகம் முழுக்க மார்க்சிய வல்லுநர்களில், மார்க்சிய அறிஞர்களில் ஒருவர். அவரிடத்தில் கேட்டார்கள், நீங்கள் என்னை கம்யூனிஸ்ட் ஆக்கி என்கிற புகழ்பெற்ற நாவலுக்கு சொந்தக்காரர், உங்கள் வாழ்க்கையிலுடைய மிக அரிய சந்தர்ப்பம், நீங்கள் மிகவும் மகிழ்ந்தது எது என்று கேட்டால் அவர் சொல்லுவார், நான் ஜென்ம ஜென்மி பூமி ஜென்மி குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறேன். ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் எங்கள் குடும்பத்துக்கு சொந்தமானதாக இருக்கிறார் இருந்தது. நான் தெருவிலே போனால் தெருவே எழுந்து நின்று எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களை வரவேற்கும். ஆனால் அப்படிப்பட்ட நிலப்பிரபுத்துவ குடும்பத்திலிருந்து வந்த என்னை கம்யூனிஸ்டாக இந்த கட்சி அங்கீகரித்ததே, அதுதான் என் வாழ்வினுடைய ஆகப்பெரிய சிறப்பு என்று சொல்வார். இன்றைக்கும் முதலாளித்துவ கட்சிகள், நான் எந்த கட்சியும் குறைவாக சொல்லுவதில்லை, சமூகத்தில் அவர்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு, அவர்கள் ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு பின்னால் உறுதியோடு செயல்படக்கூடிய அத்துணை பேரையும் மதிப்பதற்கும் வாழ்த்துவதற்கும் அவர்களோடு உரையாடுவதற்கும் என்றைக்கும் தயங்குவதில்லை. ஆனால் இது மட்டும் எப்படி ஒரு தனி வார்ப்பாக நிற்கிறது, எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. நான் எத்தனையோ தனியாக இருக்கிற போது பல நேரங்களில் சிந்திப்பேன். இங்கே கூட தெரியும், ராஜாமணின்னு எங்கள் திருப்பூர் தோழர், எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், கோவை சிறைச்சாலையில் ஒரு இருபது நாள் ஒரு தகராறுக்காக வந்து இருந்துட்டார். அவர் வெளியே வர்ற போது அந்த ஜெயிலர் ஜெயில் வாசலுக்கு சூப்பரண்ட் வந்து கையெடுத்து கும்பிட்டு, ஐயா நீ வாழ்க்கையில எதையாவது தகராறுன்னு சந்திச்சினா நீ எனக்கு சொல்லப்பா, இந்த சிறைச்சாலைக்கு வராம நான் பார்த்துக்கிறேன். என்னன்னா, போன அன்னையிலிருந்து முதலாளித்துவ சமூக அமைப்பு கண்டறிந்திருக்கக்கூடிய ஆகப்பெரிய அடக்குமுறை கருவியே சிறைச்சாலை தான். சிறைச்சாலையை கற்றுத்தந்ததில், சிறைச்சாலையிலிருந்து பயத்தை வெளியே கொண்டு வந்ததில் இந்த உலகத்தில் கம்யூனிஸ்டுகளுக்கு மட்டும்தான் பங்குண்டு. நாடுகளை கடந்து, எல்லைகளை கடந்து அந்த முதலாளித்துவத்தினுடைய உச்சபட்ச அடக்குமுறையே தூசி மாதிரி தூக்கி எறிந்துதான் உலகம் முழுக்க கம்யூனிஸ்டுகள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது இவரை ஈர்த்ததா என்று தெரியவில்லை. போன அன்னைக்கே ஜெயில் ரேஷன், என்ன வேணாலும் பண்ணு, வசதியா என்னை தலை சாய்க்குமா, அதிகாரமா என்னை தலை சாய்க்குமா, எதுவும் சாய்க்காது. என்னை எது சாய்க்கும்? மனித சமூகத்தின் மீது நான் கொண்டிருக்கக்கூடிய மாறா பற்று, சுரண்டலற்ற சமூகம், அதன் அந்த பயணத்தை நோக்கி, அந்த பாதையை நோக்கி ஏராளமான சாகசங்களை இந்த உலகத்தில் இன்றைக்கும் நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், நடத்தி காட்டியவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்று சொன்னால் அதற்கு வேறு பொருளே கிடையாது.
இந்த குடும்பத்தை சார்ந்த தோழர் பாலாஜியோ தோழர் மேகநாதனோ அதே போல தோழர் கனகமோ இவர்களெல்லாம் வருவார்கள். உண்மையிலேயே எங்கள் கட்சியை சார்ந்த பல்லாயிரக்கணக்கானவர்கள், என்னை போன்றவர்களுக்கெல்லாம் தனித்த கவலையே உண்டு. ஆறுக்குட்டி குடும்பத்தை போல ஒரு பத்தாயிரம் குடும்பங்கள் இந்த மாவட்டத்தில் உண்டு. எந்த சூழ்நிலையிலேயும் யாரிடத்திலேயும் விலை போகாத, எந்த இடத்திலேயும் குறை காண முடியாத அப்படிப்பட்டவர்கள் இந்த இயக்கத்தை நோக்கி எந்த புள்ளியை நோக்கி வந்தார்களோ தெரியாது. ஆனால் வாழ்நாள் முழுக்க மாறா பற்றோடு மார்க்சியத்திற்காக, பொதுவுடைமை இயக்கத்திற்காக, சமூகத்திற்காக வாழ்ந்து மறைந்த இப்படிப்பட்ட தோழர்களுடைய நினைவு நம்மை போன்றவர்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த நிகழ்வுக்கு அந்த குடும்பத்தாரையினுடைய அழைப்பை ஏற்று தோழமை கட்சியினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் வந்திருக்கிறீர்கள். நான் இந்த புகழஞ்சலி கூட்டத்தினுடைய முதலில் தெரிவித்ததைப் போல நிறை வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையும் இப்படிப்பட்ட பயணத்தில் பயணிக்க வேண்டும். நான் அதில் ஏதேனும் குறைவு ஏற்பட்டால் கூட என் சந்ததியை நான் பார்க்கக்கூடியவர்களுக்கு மனிதன் என்பது சமூகம் சார்ந்தவனாக இருக்க வேண்டும். வீடு கட்டின டெபாசிட் இருக்குது, குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், இத்தனை பேர்த்து கூப்பிட்டேன், அத்தனை பேர்த்து கூப்பிட்டேன், எல்லாவற்றை காட்டிலும் கண்ணதாசன் எவ்வளவு குறைகள் இருந்தாலும் ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்றால் ஒரு பத்து காத தூரமாவது இந்த மனிதன் இப்படி வாழ்ந்தான், இப்படி ஒருவன் இருந்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் சமூகத்திற்காக வாழுங்கள் வாழுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்து அருமைத்தோழர் ஆறுக்குட்டி அவர்கள் அந்த அறுபது அறுபத்தைந்து ஆண்டு கால பணிகள் ஒரு நாளும் அது வீண் போக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அனுமதிக்காது. அவர் சென்ற பாதையை என்றென்றும் இன்றை காட்டிலும் உறுதியாக அதை முன்னெடுத்து செல்லுவோம் என்று வார்த்தைகளை சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
குட்டி குடும்பத்தில் ஒருவரான அருமை தோழர் மேகநாதன் அவர்கள் உங்கள் மத்தியில்.
நிகழ்வின் தலைவர் வந்திருந்து படத்தை திறந்து வைத்த, புகழாற்றிய, புகழஞ்சலி செலுத்திய அத்துணை பேருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரை நூற்றாண்டு காலம் சமூக நீதிக்காகவும் சமநீதிக்காகவும் இந்த மண்ணில் தோழர் ஆறுக்குட்டியும் பொன்னம்மாவும் எந்த பாதையில் சென்றார்களோ அதே பாதையில் அவர்களால் அடையாளம் கண்டு காட்டப்பட்டிருக்கிற நாங்களும் அடுத்த தலைமுறைக்கு சமூக நீதிக்காகவும் சமூக சமநீதிக்காகவும் செங்குடியேந்தி அவருடைய அடியொட்டி நடப்போம் என்று சொல்லி வந்திருந்த உங்கள் அத்துணை பேருக்கும் இருகரம் கூப்பி சிரம்தாழ்த்தி நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி இந்த நிகழ்ச்சி இத்தோடு நிறைவு செய்கிறோம். வந்திருக்கிற அனைவரும் கட்டாயமாக உணவருந்தி விட்டு செல்ல வேண்டும் என்று எங்கள் குடும்பத்தின் சார்பிலும் கட்சியின் நகரக்குழுவின் சார்பிலும் கேட்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி.